ஹலோ எவ்ரிஒன். வரலாற்றில் ஒரு சம்பவத்தை எடுத்துக்கிட்டு ஜியோகிராஃபியில் ஒரு கான்செப்ட் ஒன்று ரிலேட் பண்ணி பார்க்கலாமா? இப்போ நம்ம சேர மன்னன் இமயத்திலிருந்து கல் எடுத்துகிட்டு வந்து கண்ணகிக்கு சிலை வடிச்சதா வரலாற்றில் படிச்சிருக்கிறோம். இலக்கிய ஆதாரங்கள் இருக்குது, அதை வரலாற்று பாடமாகவும் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். சரி, சேர மன்னன் உண்மையிலேயே இமயத்திலிருந்து கல் எடுத்துகிட்டு வந்து தான் கண்ணகிக்கு சிலை வடிச்சானா அப்படிங்கிறதுல நம்ம புவியியல் ரீதியாக சில சந்தேகங்கள் கொள்ளலாம். அதில் எப்படி அப்படின்னா, இமயத்தில் இருக்கிற பாறைகளின் தன்மைக்கும் தென்னிந்தியாவில் இருக்கிற பாறைகளின் தன்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை புவியியல் ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஏன் நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலமாக இதை விளக்குறேன். இமயத்தில் இருக்கிற கற்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது செடிமெண்ட்ரி ராக்குன்னு சொல்லுவோம். அதாவது படிம பாறைகள் and sedimentary and metamorphic rocks. அது எல்லாமே உருமாறிய பாறைகள். உருமாறுறது எதனால் மாறும் அப்படின்னா நிறைய அழுத்தங்களாலும் டெம்பரேச்சராலும் மாறும். ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சரால் உருமாறும் பாறைகள் தன்மை. அப்படி உருமாறும் போது அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்து குறையதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம். படிம பாறைகள் அப்படிங்கிறது எங்க இருந்தாச்சும் வந்து அரிக்கப்பட்டு இன்னொரு இடத்துல படிஞ்சு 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 அது பாறைகளாக மாறுறது. ஸோ அது செடிமெண்ட்ரி ராக்கு. நம்மளுடைய சவுத் இந்தியா பர்டிகுலராக தக்கான பீடபூமி டெக்கான் பிளேட்டோ எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற ராக்ஸ் பெரும்பாலானவைகள் இக்னியஸ் ராக்ஸ், தீப்பாறைகள்னு சொல்லுவோம். அதாவது லாவா வந்து கூலாகி சாலிடாக மாறுற பாறைகள். பெரும்பாலும் இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட் ராக்ஸ், ரொம்ப ஸ்ட்ராங்கான கிரானைட் ராக்ஸ். ஸோ இங்கே இருக்கிற கோயில்கள் சவுத் இந்தியாவில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு இங்கே இருக்கிற பெரும்பாலான கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட் கற்களாலேயே கட்டியிருப்பாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கிரானைட் கற்கள் அதிகம். கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, தக்கான பீடபூமி இது எல்லாமே கிரானைட்டுகளால் நிறைஞ்சது. அப்போ இந்த கற்களை பயன்படுத்தி தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறோம். சரி, ஹிமாலயாவில் வந்து செடிமெண்ட்ரியும் மெட்டமார்பிக்கும் தான் அதிகமாக இருக்குது. இப்போ ஹிமாலயாவில் இருக்கிற ராக்குடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப பழைய ராக்ஸ் இருக்கும். அதாவது Cambrian and pre Cambrian period, குறைஞ்சபட்சம் 2500லேருந்து 500 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த பாறைகள் அங்கே இருக்கும். டெக்கான் பிளேட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே பழமையான பாறைகளை இங்கேயும் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் அங்கே இருக்கிற பாறைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கான பாறைகளாக இல்லை, இங்கே இருக்கிற பாறைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கான பாறைகளாக இருக்குது. ஏன் அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இமயமலை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இமயமலை உருவானது அப்படிங்கிறது இந்தியா பிளேட் மற்றும் யுரேசியன் பிளேட், இந்த ரெண்டு பிளேட்டும் வந்து ஒன்றுக்கு ஒன்று மோதுறப்போ இந்த இடத்துல இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மில்லியன் இயர்ஸ் அகோ இங்கே இருந்தது டெத்திஸ் கடல், டெத்திசின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டெத்திசியா இருந்த இடத்துல இந்தியன் பிளேட், இது இந்தியா பிளேட், இது யுரேசியன் பிளேட், இந்த ரெண்டு பிளேட்டும் ஒன்றுக்கு ஒன்று வந்து மோத ஆரம்பிச்சது. மோதுனதில் இந்தியன் பிளேட் வந்து ரொம்ப டென்சரான ஒரு பிளேட் யுரேசியன் பிளேட்டை விட. அப்போ இந்தியன் பிளேட் ரொம்ப வலு கொடுக்குறப்போ இந்த யுரேசியன் பிளேட் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா மடிய ஆரம்பிக்குது. அப்போ அங்கேருந்து டெத்திஸ் கடல் வந்து காணாமல் போகுது. அப்போ மடிய ஆரம்பிச்சது தான் நமக்கு பல மடிப்புகளாக உருவாகி இன்னைக்கு இருக்கிற இமயமலை, திபெத் பீடபூமி இதெல்லாம் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் ஹிமாலயன் மவுண்டன் ஃபார்ம் ஆன விதம். சரி, அப்போ இப்படி அழுத்தப்பட்டு ரொம்ப ஹை ப்ரெஷர் கொடுக்கப்பட்டு இங்கே இருக்கிற தெத்திசி இந்த இதனுடைய பாட்டம்ல இருந்த ஓல்டு ராக்ஸ் எல்லாமே, இதுல இருந்த ராக்ஸ் எல்லாமே மடங்கி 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 மடிப்புகளாக உருவாகுது. இதுதான் ஹிமாலயா வந்து ஃபோல்டட் மவுண்டன்னு சொல்லுவோம். அப்படி ரொம்ப அழுத்தம் கொடுத்து பாறைகள் வந்து மேலே எலும்பி வர்றப்போ அதனுடைய தன்மை மாறும். முக்கியமாக அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய வீக்காக ஆரம்பிக்கும் அழுத்தி மேலே வர்றதுனால. ஆனால் நம்மளுடைய தக்கான பீடபூமியுடைய தன்மை பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய லாவாவால் ஃபார்ம் ஆனது. உதாரணத்துக்கு ஒரு பிக்சர் மூலமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு லாங் நேரோ ஃபிஷர் இப்படி உருவாகி ஒரு பிளவு உருவாயிடுச்சு அப்படின்னா இதுலேருந்து வர்ற லாவா ஸ்லோவாக வெளியே வந்து கூலாகி சாலிடாக மாறும். இந்த மாதிரி வடிஞ்சிருக்கும். அந்த லாவா கொஞ்சம் கொஞ்சமாக கூலாகி அப்படியே சாலிடாக மாறும். அப்போ ஸ்லோவாக அது கூலாகிறப்போ அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும். ஸோ இதுதான் வந்து தக்கான பீடபூமி ஃபார்ம் ஆன விதம். தக்கான பீடபூமியுடைய இந்த கிரானைட் ராக்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சர்ஃபேஸ்லேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் திக்னஸ் வரைக்குமே இந்த கிரானைட் ராக்ஸ் பாறைகள் இருக்குது தக்காணத்தில். ஸோ அதனால் இங்கே இருக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி ஸ்ட்ராங்கான கிரானைட் ராக்ஸ். அப்போது சேரமன்னன் இங்கிருந்து போய் இமயத்தில் இருக்கிற ஸ்ட்ராங்காக இல்லாத வீக்கான செடிமெண்ட்ரி அண்ட் மெட்டமார்பிக் ராக்ஸை எடுத்துட்டு வந்து கண்ணகிக்கு சிலை செஞ்சிருப்பானா அப்படிங்கிறது புவியியல் ரீதியாக சந்தேகப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று, கண்டிப்பாக தென்னிந்தியாவில் இருந்த மன்னர்களுக்கு இங்கே இருக்கிற பாறைகளின் டென்சிட்டி, இங்கே இருக்கிற அடர்த்தி அதை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா பல வகையான கட்டுமானங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கு அதுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் காலத்துலையும் அவங்களுக்கும் அந்த அறிவு கண்டிப்பாக இருந்திருக்கும். அப்போ இங்கே இருக்கிற பாறைகளோட அங்கே இருக்கிற பாறைகள் ஸ்ட்ராங் இல்லை அப்படிங்கிற அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அப்படியோ அங்கேருந்து அவ்வளோ தூரத்துல இருந்து ஒரு வீக்கான ராக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து சிலை செஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம புவியியல் ரீதியாக ஒரு சந்தேகத்தை எழுப்பலாம். சரி, ஒரு வரலாற்று சம்பவம் மூலமா புவியியல்ல ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you all.